வேலூர் மாவட்டம் ஆரணிபாளையம் பகுதியை சேர்ந்தவர் நித்யா மற்றும் சேகர் என்பவர்கள் திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூரில் உள்ள உறவினர்களை பார்த்து விட்டு வீடு திரும்பும் போது மீஞ்சூர் தேரடி தெருவில் அவர்களது கார் வந்த போது காரின் முன்பகுதி திடீரென அதிக அளவு புகை வந்ததால் தீப்பற்றி எரிந்தது. உடனடியாக காரில் இருந்தவர்கள் கீழே இறங்கினர். அப்பொழுது மக்கள் தண்ணீரை ஊற்றி தீயை அணைக்க முற்பட்டனர். ஆனாலும் தீ கொழுந்து விட்டு எரிந்த நிலையில் பொன்னேரி தீயணைப்பு நிலையத்திற்கு அளிக்கப்பட்ட தகவலின் பேரில் நிகழ்விடத்திற்கு வந்த தீயணைப்பு துறையினர் தண்ணீரை பாய்ச்சி அடித்து தீயை கட்டுப்படுத்தினர். இந்த தீ விபத்தில் நல்வாய்ப்பாக யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என தீயணைப்பு துறையினர் தெரிவித்தனர். இந்த தீ விபத்து தொடர்பாக மீஞ்சூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.